வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பிப்ரவரி பதினைந்து நாற்பத்தி ஆறாம் நாள் பயிற்சியாக இயற்கை ஃப்ரூட்ஸ், வெஜி, நட்ஸ் சீடுகளுடன் எனர்ஜி ட்ரிங்க் பெருங்குடலுக்காக இயற்கையான பழங்கள், காய்கறிகள், பருப்புகள், விதைகளை சேர்த்து நம்ம இப்போ ஒரு எனர்ஜி ட்ரிங்க்ஸ் ரெடி பண்ண போகிறோம். தேவையான பொருட்கள்: ஆப்பிள் ஒன்று, வாழைப்பழம் ஒன்று, வெள்ளரிக்காய் ஒன்று. வெள்ளரி பழமாக இருந்தாலும் நல்லதுதான். வெள்ளரி பழமாக கிடைச்சாலும் அரை பழம் எடுத்துக்கலாம். வெள்ளரிக்காய் ஒன்று எடுத்துக்கலாம். அப்புறம் பீட்ரூட், பீட்ரூட் வந்து ஒரு தக்காளி அளவு, தேங்காய் ஒரு அரை முடி, விதைகள் வெள்ளரி விதை ரெண்டு spoon, cucumber seeds, pumpkin seeds பூசணி விதை ரெண்டு ஸ்பூன், ஃபிளாக் சீடு ஆளி விதை ரெண்டு ஸ்பூன், ஆல்மண்ட் பாதாம் பருப்பு ஐந்து, பிஸ்தா இரண்டு, வால்நட் இரண்டு, முந்திரி பருப்பு ஐந்து, சன்ஃப்ளவர் சீடு சூரியகாந்தி விதை இரண்டு ஸ்பூன். இப்போ நம்ம செய்ய போறோம். எப்படி செய்முறை அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கு தான் இந்த ட்ரிங்க்ஸ் குடிக்க போறோம் அப்படின்னு சொன்னா, இதுக்கு முந்தைய நாள் இரவு இந்த வெள்ளரி விதை, பூசணி விதை, ஆளி விதை, சூரியகாந்தி விதை, பாதாம், பிஸ்தா, வால்நட் எல்லாத்தையும் தண்ணியில போட்டு நல்லா வந்து ஊற வச்சிடுறோம். அடுத்த நாள் காலையில ஆப்பிள் பழத்தை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி மிக்சியில் போடுறோம். வாழைப்பழத்தை கட் பண்ணி மிக்சியில் போடுறோம். குக்கும்பர் வெள்ளரி பழமாக இருந்தாலும் சரி வெள்ளரி காயாக இருந்தாலும் சரி கட் பண்ணி மிக்சியில் போட்டுட்டு இந்த ஊற வச்ச நட்ஸை ஃபுல்லாக எடுத்து பாதாம் பருப்பில் உள்ள தோலெல்லாம் எடுத்துட்டு மீதி விதைகளை ஃபுல்லாக நம்ம நல்லா வந்து மிக்சியில் போட்டு அதையும் இந்த பழங்கள் கூட சேர்ந்து நல்லா அரைச்சி ஒரு பவுலில் எடுத்து வச்சிடறோம். தேங்காய் பால் எடுக்கிறோம். தேங்காவை நல்லா வந்து திருகிட்டு தேங்காய் பால் எடுத்து அதையும் நம்ம மிக்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணிடுறோம். பழங்கள், அந்த பருப்புகள், நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து விதைகள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து அந்த மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு எனர்ஜி ட்ரிங்க் ரெடி. இதை நம்ம அழகாக ஒரு கிண்ணத்தில் எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வச்சு உட்காந்து ஒவ்வொரு ஸ்பூனாக நம்ம வந்து காலையில் குடித்தோம் அப்படின்னு சொன்னோன்னா நல்லா வந்து ஒரு பெருங்குடலுக்கு ஒரு எனர்ஜியான ஒரு ட்ரிங்க் கிடைக்கும். இதை வந்து நம்ம குடித்து மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.